அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வனுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹுடைய கிருபையால் இன்றோடு ரமலான் மாதத்தினுடைய பாதி நாட்கள், அதாவது 15 நாட்கள் இன்ஷா அல்லாஹ் நிறைவடைய இருக்கின்றது. அதற்கடுத்து இன்னும் 14ஓ அல்லது 15ஓ நாட்களோ, 29 பிறையாக இருந்தால் 14 நாட்களும், 30 பிறையாக இருந்தால் மொத்தம் இன்னும் 15 நாட்களும் இருக்கின்றன. அல்லாஹ் இந்த ரமலான் மாதத்தை முழுமையாக அடையக்கூடிய பாக்கியத்தையும், ரமலான் மாதத்திற்குரிய சிறப்பான இபாதத்துகளை முழுமையான முறையில் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் அருள வேண்டும். இன்னும் இது போன்று பல ரமலான் மாதங்களை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிய வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று இரவு 16ஆம் நாள் தராவி. இந்த தராவி தொழுகையில் ஓதப்படவிருக்கின்ற சில வசனங்கள் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்த வசனங்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒருவனை தவறுதலாக கொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பித்து மதியன் என்ற ஊருக்கு வருகின்றார்கள். அந்த மதியன் என்ற ஊருக்கு வந்தவுடன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நடந்த சில செய்திகளை பற்றி அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் கூறுகின்றான். அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி எப்படி கிடைத்தது என்பதை பற்றி அல்லாஹ் கூறுகின்றான். வலம்மா தவஜ்ஜஹத்தில் கா மதியன, அல்லாஹ் கூறுகின்றான், மதியன் நகரத்தை அவர் முன்னோக்கி வந்தபோது, முன்னோக்கி சென்றபோது, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மதியன் நகரத்தை முன்னோக்கி வந்தபோது, அது வந்து அந்த ஊருக்கு வந்தோன்னே கால அசா ரப்பி ஐ யஹ்தியனி சவா அஸ் சபீல், என்னுடைய இறைவன் எனக்கு நேரான வழியை காட்டுவதற்கு போதுமானவன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ ஒரு ஊருக்கு வந்த உடனே அந்த ஊரில் திக்கு தெரியாமல் இருக்கும். அந்த ஊரில் வந்து அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் கையை பிசைஞ்சுக்கிட்டு நிற்கக்கூடிய ஒரு சூழலில் வந்து அவர் உபயோகப்படுத்தின அந்த வார்த்தையை பாருங்க, அசா ரப்பி ஐ யஹ்தியனி சவா அஸ் சபீல், அதாவது என்னுடைய இறைவன் எனக்கு சரியான பாதையை காண்பிப்பதற்கு போதுமானவன், அப்போ நான் என்னுடைய இறைவனை நான் முழுமையாக நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ இது ஒரு நல்ல ஒரு சரியான ஒரு அணுகுமுறை. ஒரு அடுத்து என்ன செய்யறதுன்னு சொல்லி நம்ம திண்டாடிக்கிட்டு இருக்கும்போது பயன்படுத்தக்கூடிய வாசகம். அழகா இந்த வாசகத்தை பயன்படுத்தலாம். அழகா இது ஒரு துவா, அசா ரப்பி ஐ யஹ்தியனி சவா அஸ் சபீல் அப்படிங்கிற ஒரு துவா. அதுக்கடுத்து நடந்ததை அப்படி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் பாருங்க. வலம்மா வரத மா மதியன, மதியன் நகரத்திலுள்ள ஒரு நீர்த்துறை, அதாவது ஒரு கிணறு, ஒரு கிணறை அவர் அடைந்த போது அங்க பார்க்கிறார், வஜத அலைஹி உம்மத்தம் மினன்னாசி எஸ்கூன, மனிதர்களில் சிலர் கால்நடைகளுக்கு தண்ணீர் புகட்டி கொண்டிருக்கிறார்கள். அதை பார்க்கிறார். அந்த மதியன் நகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிணற்றுக்கு பக்கத்தில் பார்த்தா வந்து அந்த கிணற்றுல இருந்து தண்ணீர் இறைச்சி இறைச்சி கால்நடைகளுக்கு தண்ணீர் போட்டிட்டு இருக்காங்க சில மனிதர்கள். அவ பார்த்தா அந்த கூட்டத்தில் பார்த்தா வஜத மின்தூனி ஹிம்ராத்தைனி ததுதான், அதில் வந்து ரெண்டு பெண்மணிகள் மட்டும் என்ன செய்கிறாங்க, ஒரு ஓரமாக ஒதுங்கி நிற்கிறாங்க. கால்நடைகளுக்கு தண்ணீர் போட்டாமல் அப்படியே கால்நடைகளை பிடிச்சிக்கிட்டு என்ன செய்கிறாங்க, ஒரு ஓரமாக ஒதுங்கி நிற்கிறாங்க. அதையும் இவர் பார்க்குறாரு, மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்க்குறாரு. காலமா ஹத்துபுக்குமா, என்ன செய்தி அப்படின்னு கேட்குறாரு. ஏன் நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் தனியாக நிற்கிறீங்களே, என்ன செய்தி அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு காலத்தா லா நஸ்கி ஹத்தா யுஸ்திர் ரியா. அப்போ அந்த ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, இந்த மேய்க்கக்கூடியவங்கெல்லாம் வந்து இவங்கெல்லாம் வந்து தண்ணீர் புகட்டுற வரைக்கும் எங்களால் தண்ணீர் புகட்ட முடியாது, அதுக்கப்புறம் தான் நாங்கள் என்ன செய்ய முடியும், எங்களுடைய கால்நடைகளுக்கு நாங்கள் தண்ணீர் கொடுக்க முடியும். ஏன் அதுவும் இல்லாமல் அபூனா ஷேகுன் கபீர், சரி எங்கள் அத்தாவை அனுப்பிச்சுடலாம் அப்படின்னு கேட்டால், எங்கள் வீட்டில் ஆம்பளைங்களை அனுப்பிச்சுடலாம் அப்படின்னு பார்த்தா எங்கள் அத்தா வந்து என்னது வயது முதிர்ந்த வயோதிகராக இருக்கிறார், அதனால் அவராலையும் வர முடியாது அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணிகள் சொல்கிறாங்க. அதுக்கு சொன்னதுக்கு அப்போ அதுக்கு ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க தெரியுமா? ஃபசகா லஹுமா, அந்த ரெண்டு பெண்மணிகளுக்காக வேண்டி கால்நடைகளுக்கு இவர் மூசா அலைஹிஸ்ஸலாம் தண்ணீர் போட்டுறாங்க. அந்த ரெண்டு பெண்மணிகள் யாருன்னே தெரியல, ஆனால் அந்த ரெண்டு பெண்மணிகளுக்காக வேண்டி இவர் ஹெல்ப் பண்றார். சும்மா பின்பு தவல்லா இலல் லில்லி, அவர் என்ன செய்யறாரு, ஒரு நிழல்ல போய் திரும்பி நின்றுக்கிறார். நிழல்ல போய் நின்றுக்கிட்டு என்ன செய்யறாரு தெரியுமா? ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபகால ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபக்கீர். பாத்தீங்களா, சரியான, அதாவது இந்த எவ்வளோ அருமையான வாசகம் பாருங்க. அதாவது வந்து அந்த கால்நடைகளுக்கு எல்லா மக்களும் தண்ணீர் புகட்டி கொண்டிருக்கும் போது ரெண்டு பெண்மணிகள் மட்டும் கால்நடைகளுக்கு தண்ணீர் புகட்டாமல் ஒதுங்கி நிற்கிறார்கள். அதை பார்த்து என்ன செய்துன்னு கேட்டதுக்கு அந்த பெண்மணிகள் சொல்றாங்க, இவங்கெல்லாம் வந்து தண்ணி காட்டாம நாங்க வந்து எங்களுடைய கால்நடைகளுக்கு தண்ணி காட்ட முடியாது. சரி, எங்க வீட்டில் ஆம்பளைங்க யாராவது இருக்காங்களாண்டா, எங்க அத்தா இருக்காங்க, ஆனால் எங்க அத்தா வந்து அவர் வயது முதிர்ந்தவர், அவரால் வந்து இந்த அளவுக்கு வந்து ஹெல்ப் எந்த வேலையும் செய்ய முடியாதுன்னு சொல்லி சொன்னோன்னே இவர் வந்து என்ன செய்யறார், மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அந்த பெண்களுக்காக வேண்டி தண்ணி இறைச்சு அந்த கால்நடைகளுக்கு தண்ணி ஊத்தினார். ஊத்திட்டு நிழல்ல போய் ஒதுங்கி நின்று மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்க தெரியுமா, அல்லாட்ட கேட்குறாங்க. அல்லாட்ட அதாவது வந்து இது ஒரு அருமையான இதை நீங்கள் விளங்கிட்டீங்கன்னா இதை வந்து நம்ம எல்லா நேரத்துலையும் இதை பயன்படுத்திக்கலாம். நம்மளுக்கு எப்பெல்லாம் கஷ்டம் வருதோ, நம்ம எப்பெல்லாம் வந்துட்டு வழி தெரியாமல் திக்கு தெரியாமல் நிற்கிறோமோ அப்பெல்லாம் இதை பயன்படுத்திக்கலாம். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபக்கீர், என்னுடைய இறைவனே எனக்கு நீ என்ன நலவை இறக்கி வைத்தாலும் அது எனக்கு தேவையாகவே இருக்கிறது, நான் அதற்கு தேவையுள்ளவனாகவே இருக்கிறேன். அருமையான வாசகம். அதாவது ஒரு ஹெல்ப் பண்ணிட்டு அதுக்கடுத்து அல்லாட்ட உதவி கேட்கறது, யாருக்காவது ஒரு ஹெல்ப் பண்றது. இப்போ வந்து உதாரணமாக வந்து என்ன செய்யறாங்க, நம்ம வாகனத்தில் போய்கிட்டு இருக்கோம், யாராவது நடந்து போயிட்டு இருக்க வயதானவங்க நடந்து போயிட்டு இருக்காங்க, அவங்கள என்ன செய்யறது, அவங்க போகக்கூடிய இடத்துக்கு நம்ம வாகனத்தில் உட்கார வச்சு அவங்களை கொண்டு இறக்கி விடுறது. அல்லது வந்து என்னது, நம்ம அக்கம் பக்கத்தில் வந்து ஒருத்தவங்க வந்து வெளியில மார்க்கெட்டுக்கு போக முடியாத ஒரு சூழல்ல இருக்காங்க. அப்போ நம்ம என்ன செய்யறது, நம்ம மார்க்கெட்டுக்கு போகும்போதோ அல்லது நான் அவங்களுக்காக வேண்டிய மார்க்கெட் ஜாமான் போய் வாங்கிட்டு வந்து கொடுக்கறது. பண உதவி தான் செய்யணுங்கிறது இல்லை, உடலால கூட உதவி செய்யலாம், ஏதாவது ஒரு வகையில உதவி செய்யலாம். என்ன இப்போ வந்து நம்ம பஸ்லயோ அல்லது வேற ஏதாவது ஒரு வாகனத்துல போய்கிட்டு இருக்கோம். போய்கிட்டு இருக்கும்போது பார்த்தா நம்ம உட்காந்துருக்கோம், ஒரு வயது முதிர்ந்த வயோதிகரோ அல்லது ஒரு பெண்மணி நின்றுகிட்டு இருக்காங்க, நம்ம எந்திரிச்சு இடம் கொடுக்கறது. இது மாதிரி ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணிட்டு, யாருக்காவது ஒரு ஹெல்ப் பண்ணிட்டு அப்புறம் அல்லாட்ட நம்ம முறையிடுறது. யா அல்லாஹ், நான் வந்து என்ன செஞ்சேன், உனக்காக வேண்டியே வந்து ஒரு ஹெல்ப் பண்ணேன், இப்போ வந்து நான் வந்து உன்கிட்ட வந்து ஒரு தேவையை கேட்கிறேன், என்னுடைய தேவையை நிறைவேற்றுன்னு கேட்கறது. எப்படி பார்த்தீங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து செஞ்சு காமிச்சதை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி இதே மாதிரி நீங்களும் செய்யுங்கன்னு நம்மளுக்கு வலியுறுத்துறான். அதுதான் இதை அல்லாஹ் சொல்றான். அவர் என்ன எப்படி துவா செஞ்சாரு, ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபக்கீர். இந்த துவாவை எல்லாரும் மனம் பண்ணிக்கலாம். இந்த துவா வந்து அரபி வாசகம் தெரிஞ்சவங்க இந்த அரபிலே இந்த துவாவை கேட்கலாம். தமிழுடைய பொருள் அர்த்தம் தெரிஞ்சு அந்த துவாவை கேட்கும்போது அப்படியே மனமுருகி கேட்கிற மாதிரி ஆயிரும். என்னுடைய இறைவனே, எனக்கு நீ என்ன நலவை இறக்கி வைத்தாலும் அதனுடைய தேவையுள்ளவனாகவே நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். அப்புறம் அதுக்கு அடுத்து என்ன நினைச்சுன்னு பாருங்க, ஃபஜாஅத்து இஹ்தாஹுமா தம்ஷி அலஸ்திஹ்யா. கொஞ்ச நேரத்துக்கு பின்னாடி இந்த ரெண்டு பெண்மணிகள்ல ஒரு பெண்மணி என்ன செய்யறாங்க, வெக்கத்தோடு நடந்து வர்றாங்க. வெக்கத்தோடு வெக்க நடை போட்டு நடந்து வர்றாங்க. நடந்து வந்து என்ன செய்யறாங்க, அதாவது தண்ணீர் போட்டோன்னா இந்த ரெண்டு பெண்மணி வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுக்கு போயிட்டு அவங்க அத்தாட்ட பேசிட்டு அது ரெண்டு பெண்மணியில் ஒரு பெண்மணி வர்றாரு. வந்து வந்து என்ன சொல்றாங்க, அந்த பெண்மணி சொல்றாங்க, காலத் இன்ன அபி எதுஊக்கல் எஜிசியக்க அஜ்ரமா சக்கைத்த இல்லனா, எங்களுக்கு நீங்க வந்து என்ன செஞ்சீங்க, கால்நடைகளுக்கு தண்ணீர் போட்டுனீங்கல்ல, அதுக்கு கூலி கொடுக்கறதுக்காண்டி எங்க அத்தா உங்களை கூட்டுற சொன்னார் அப்படிங்கிறாங்க. என்னுடைய தந்தை வந்து என்ன செஞ்சார்னா, எங்களுடைய கால்நடைகளுக்கு நீங்கள் தண்ணீர் ஓட்டியதற்காக கூலி கொடுப்பதற்காக எங்க அத்தா வந்து உங்களை கூட்டிட்டு வர சொன்னாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொன்ன உடனே ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் என்ன செய்யறாங்க, போய் வகஸ்ஸ அலை பலம்மா ஜாஹு வகஸ்ஸ அலையில் கசஸ், ஏற்கனவே அவங்க ஊர்ல ஒரு கொலை செஞ்சுட்டு வந்தாங்கல்ல, அந்த நடந்த செய்திலாம் எடுத்து சொல்றாங்க. எடுத்து சொன்ன பின்னாடி அதுக்கு வந்து அந்த பெண்மணியுடைய தந்தை என்ன சொல்றாங்க, லா தஹஃப் நஜவுத்த மினல் கௌமில் லாலிமீன், நீங்க பயப்படாதீங்க, அநியாயக்கார கூட்டத்தாரிடத்திலிருந்து நீங்கள் தப்பிச்சு வந்துட்டீங்க, நீங்க பயப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப அதுக்கு அடுத்து என்ன ஹெல்ப் பண்றாங்க பாருங்க அவங்க. ஏன்டா இவங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் துவா செஞ்சிருக்காங்கல்ல, அந்த தண்ணீர் போட்டுனதுக்காண்டி அல்லாட்ட துவா செஞ்சிருக்காங்கல்ல, அதுக்கு இவர் இந்த இவங்க அந்த பெண்மணியுடைய அத்தா வந்து என்ன துவா செய்யறாங்க பாருங்க. காலத் இஹ்தாஹுமா யா பஸ்தி யா பத்திஸ்தஜிரு, அந்த பெண்மணிகள் ஒருத்தி சொன்னாங்க, என்னுடைய தந்தையே இவருக்கு வந்து இவரை வந்து நீங்க கூலிக்கு வேலைக்கு வச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. என்னுடைய தந்தையை நீங்க வந்து அழகா, ஏண்டா இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து என்ன செய்யுதுன்னு தெரியாம அந்த ஊருக்கு வந்திருக்கும் போது ஒரு ஹெல்ப் கிடைக்குது பாருங்க, அல்லாட்ட இருந்து ஒரு உதவி கிடைக்குது பாருங்க. எங்க அத்தாவே நீங்க என்ன செய்யுங்க, இவரை கூலிக்கு வேலைக்கு வச்சுக்கோங்க. நீங்க கூலிக்கு வேலைக்கு வச்சுக்கிற ஆள்ல ரொம்ப சிறந்தவர் வந்து என்னதுன்னு கேட்டா பலம் மிக்கவரும் நம்பிக்கைக்குரியவரும் இவரு அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க அந்த பெண்மணிகள்ல ஒரு பெண் சொல்றாங்க. சொன்ன உடனே அதுக்கு வந்து அவர் அந்த பெண்மணியுடைய அத்தா என்ன சொல்றான்னு கேட்டால், நீங்கள் 8 வருடங்கள் என்னிடத்தில் நீங்கள் கூலிக்கு வேலை செய்ய வேண்டும். என்னிடம் கூலிக்கு வேலை செய்வதற்கு பகரமாக 2 பெண்மணிகளில் ஒரு பெண்மணியை உங்களுக்கு நான் மணமுடித்து தருகிறேன். 8 வருடங்கள் வந்து என்னிட்ட நீங்கள் கூலிக்கு வேலை செய்யணும், அதுக்கு பகரமாக வந்து 2 பெண்மணிகளில் ஒரு பெண்மணியை நான் உங்களுக்கு மணமுடித்து தருகின்றேன். வேணும்டா ஒரு 10 வருஷமாக கூட நீங்கள் செய்யலாம், தப்பு கிடையாது, அது உங்கள் இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு, அதே சமயம் உங்களுக்கு நான் சிரமப்படுத்த விரும்பலை, 8 வருஷம் செஞ்சால் போதும், இன்னும் 2 வருஷம் சேர்த்து செஞ்சாலும் நல்லதுதான், நான் வந்து உங்கள்கிட்ட நல்ல விதமாக நடந்துக்குவேன், அதை நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லி அந்த ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்துட்டு அந்த பெண்மணிகளுடைய அத்தா சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொன்னப்ப ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, இது எனக்கும் உங்களுக்கும் மத்தியில் உள்ளது, நான் 2 தவணைகளில் எதை வேண்டாலும் நான் பூர்த்தி செய்கிறேன், நான் எதை பூர்த்தி செஞ்சாலும் என்னிடத்தில் நான் என் மீது எந்த வரம்பு கடந்து நடத்தலும் கிடையாது, நாம் பேசிக்கொண்ட விஷயத்திற்கு அல்லாஹ் சாட்சியாளனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லி ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் முடிச்சுறாங்க. இங்கே வந்து சொல்ல வர்ற என்ன விஷயம்னு சொல்லி சொன்னா, இதுல மெயினான கரு என்னன்னு சொல்லி சொன்னா, நாம் எந்த தேவையை அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெறுவதாக இருந்தாலும் தொழுதுவிட்டு அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெறலாம், நோன்பு வைத்துவிட்டு அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெறலாம், ஹஜ் செய்துவிட்டு அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெறலாம், இன்ன பிற வணக்க வழிபாடுகளின் மூலம் அல்லாஹ்விடத்தில் நம்முடைய உதவிகளை கேட்கலாம். ஆனால் இவைகளை விட இன்னொரு பெஸ்டான ஒரு வழி என்னன்னு கேட்டா, முடியாதவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி, நம்முடைய பொருளாதாரத்தை கொடுத்து உதவி செய்வதாக இருந்தால் அது ஒரு வகை உதவி, நம்முடைய கைகாலினால் உதவி செய்வதாக இருந்தால் அது ஒரு வகை உதவி, அல்லது ஏதாவது ஒரு நல்ல விஷயத்திற்கு ஒரு சப்போர்ட் செய்வதாக இருந்தால் அது ஒரு வகை உதவி. இப்போ ஒருத்தர் வந்து ஒரு வேலை இல்லாமல் இருக்காரு, ஒருத்தர் வந்து என்ன செய்யறாரு, குடும்பத்துக்காக வேண்டி என்ன செய்யறது தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கும்போது அப்போ என்ன செய்யறது, நம்மளுக்கு தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட சொல்லி இவருக்கு வேலை வாங்கி கொடுக்கறது, வேலை வாங்கி கொடுத்துட்டு நம்முடைய தேவையை அல்லாட்ட கேட்கறது. அப்போ அல்லாஹ் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்வான். எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா ரமலான் மாதத்தினுடைய பரக்கத்தால், நாம் நோற்கக்கூடிய நோன்புகளுடைய பரக்கத்தால், தராவியுடைய பரக்கத்தால் நம் அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.